Aaniye Pudunga Venam.
ஹாய் ஹலோ வணக்கம். இது IBC Tamil உலக தமிழருக்கு ஒரு உறவு பாலம். அண்ட் இந்த ஷோ ஆணியை புடுங்க வேணாம். அண்ட் இந்த ஆணியை புடுங்க வேணாம்ல யார் வந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல நான் உங்க சித்து. அண்ட் இன்னைக்கு நம்ம ஆணியை புடுங்க வேணாம் ஷோ எங்க ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையிலேயே ரொம்ப முக்கியமான இடம், சினிமாவுக்கு ரொம்ப ஃபேமஸான இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோடம்பாக்கம். ஸோ இந்த கோடம்பாக்கத்தில் ஒரு பார்க்ல இருந்தா இன்னைக்கு நம்ம ஆணியை புடுங்க வேணாம் ஷோ ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ வழக்கம் போலவே வித்தியாசமான கேள்விகள் அண்ட் ரொம்ப கொடூரமான பதில்களை எதிர்பார்த்து நான் இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ கேள்வியை கேட்டலாம், அவங்களாம் எப்படி பதில் சொல்றாங்கன்றதை வாங்க போலாம். இந்த ஷோ ஆணியம் புடுங்க வேணாம். இப்போ வந்து ஆனந்த், நான் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பழமொழி கேட்பேன். அந்த பழமொழிக்கு உண்டான அர்த்தம் நீங்க சொல்லணும். நிறைய பேர் பழமொழிக்கு அர்த்தமே தெரியாம சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? அதனால அந்த பழமொழி அர்த்தம் சொல்லுவோம் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துல நம்ம அப்படி மைக்கை தூக்கிட்டு வந்துட்டோம்.
எங்க தெய்வமே, எங்க குல தெய்வமே, நீங்க நல்லா இருக்கணும் ஐயா.
அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்கன்னு சொல்றாங்க இல்லையா?
ம்.
அதுக்கு என்னதான் அர்த்தம்? ஏன் அதை அடிக்கடி சொல்றாங்க?
ஆ, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான்.
ஆ
சார், என்ன ஆளு டிஃபரெண்டா இருக்காரு, வார்த்தையும் டிஃபரெண்டா இருக்கு. ஒருவேளை சயின்டிஸ்டா இருப்பாரோ?
அடிச்சாதான் எல்லாரும் சில பேர் கேட்பாங்க.
ஆ
அண்ணன் தம்பி வந்து எதனா ஒரு ஹெல்ப் பண்ணா கூட அடிக்காம இல்லை, நம்மள யாரா அடிச்சா அவங்க வந்து கேட்பாங்க.
அடிக்காமே கேட்பாங்க.
அதுக்காக
சில பேர் வந்து அடிச்சா கேட்பாங்க, அண்ணன் தம்பி வந்து நம்ம அடிக்காம கேட்பாங்களா?
ம்.
இல்ல அடிச்சா வந்து கேட்பாங்க.
இல்லை, நம்மள யாருன்னா அடிச்சா கேட்பாங்க.
பா பின்றாடப்பா. ஸோ அண்ணன் தம்பின்றவங்க வந்து நம்மள யாரும் அடிச்சுட்டாங்கன்னா வந்து கேட்பாங்களாம். அதான் அண்ணன் தம்பி. அடிச்சா கேட்பாங்கன்றது நம்ம சொல்லி அவனும் கேட்கலன்னா அடிச்சாதான் கேட்பாங்க. அதான் உண்மையான அர்த்தம்.
விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போடு.
தெரியல, எனக்கு தெரிஞ்சது அதான்.
அதான் ஓகே. கிட்டத்தட்ட ஜென்ரலா வந்து ஒரு பழமொழி ஒன்று கேட்பேன். அந்த பழமொழிக்கு உண்டான அர்த்தம் வந்து நீங்க ட்ரை பண்ணலாம், ஓகேவா?
ம்.
அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்கன்னு சொல்றாங்க இல்லையா? அதுக்கு என்ன அர்த்தம்? ஏன் அதை அடிக்கடி எல்லாரும் சொல்றாங்க?
ஆ.
வாயை திறந்து ரெண்டு வார்த்தை பேசு. சொல்லுங்க.
இல்ல பரவாயில்ல சொல்லிடு.
ஆ. சொன்னா புரிஞ்சிக்க மாட்டாங்க. அடிச்சு சொன்னா எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க.
என்ன சொன்னீங்க?
நானா பார்த்தேன், நான் சொன்னா நீ கேட்க மாட்டேன், உன்னை அடிச்சாதான்டா கேட்பேன் மாதிரி நான் பின்னாடி வேற போனேன். ஸோ சொன்னா கேட்க மாட்டாங்க, அடிச்சு சொன்னா கேட்பாங்க.
ம்.
ஸோ அதான் உண்மையான அர்த்தமா?
ஆமா.
இல்ல நீ ஏன் ஃப்ளோல அடிச்சு விடுறியா?
இல்ல அதான்.
அதான் அர்த்தம்.
லைஃப்ல ரொம்ப பெரிய ஆளா வருவடா. உன்னை பெத்ததுக்கு உடம்பெல்லாம் பூரிச்சு போயல இருக்கும்.
நீங்க சொல்லுங்க, அதுக்கு என்ன அர்த்தம்?
ஆ சேம் தான் லைட்டா.
சும்மா சேம் தான், பரீட்சையில காப்பி அடிக்கிற மாதிரி இதுலயும் காப்பி அடிக்காத.
சேம் தான் இல்ல. சரி சரி சரி, காப்பி அடிக்கல. அவன் தான் கரெக்டானது சொல்லிட்டானே.
உனக்குன்னு ஏதாவது இருக்கா? எது அது கரெக்டா?
இல்ல ஓகே, அடி உழுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்கன்னா ஆ, அடிச்சா என்ன வேலை
டென்ஷன் ஆகாத இரு, முத கை காலெல்லாம் போட்டது பரதநாட்டியம் டென்ஷன் ஆகாம கூலா பதில் சொல்லு பாப்போம்.
அடிச்சா எந்த வேலை வேணா நடக்கும்.
அம்மா கை எப்படி வைமா நீ முத?
அடிச்சா எந்த வேலை வேணா நடக்கும்.
அதுக்கு இப்படி அடிச்சா இந்த வேலை.
ஐயோ காட்டாரி பல்லு
ஆத்தா, குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா.
கை எப்படி வச்சுட்டு பொறுமையா பேசு. ஏன் அப்படி குத்த குத்த வர?
ஓகே, அடிச்சா எந்த வே- எந்த வேலை
ஆ. அடிச்சா? எந்த வேலை வேணாலும் நடக்கும். அப்படி ஸ்கூல் குழந்தைங்க சொல்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்கு இந்த பொண்ணு.
பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
நீங்க சொல்லுங்க.
இது நான் அங்க இருக்கும் போது சொல்ல வேண்டியதானே, இங்க வந்தா கேட்கணுமா?
கேட்ட ஐடியா சார் இல்ல ஏர்டெலாவது போடுங்க. சொல்லுங்க, என்ன அர்த்தமா இருக்கும்? ட்ரை பண்ணலாம்ல. அந்த அந்த பையன் சொன்னது தப்புன்னு தெரிஞ்சாலும் அந்த பையன் ட்ரை பண்ணா அது தப்புன்னு தெரிஞ்சா கூட இந்த பொண்ணு காப்பி அடிச்சு. சரி, அப்ப உங்களோட மதர் டங் என்ன?
தமிழ் தான்.
இல்ல, அது உங்களை சொல்லி தப்பு இல்ல. அஹ் தமிழ் வாத்தியாருங்க அப்படி இருக்காங்க, நீங்க படிச்சது அப்படி இருக்கு. ஸோ மதர் டங் தமிழ் தான். தமிழ் ரொம்ப கஷ்டப்பட்டு பாஸ் ஆனீங்க. தமிழ் கேள்வி கேட்டா கள்ளத்துக்கு அடிப்பீங்க.
பெரிய கம்பன் தம்பி தமிழ்ல தள்ளாடுறாரு.
நல்ல மார்க்னா முப்பத்தஞ்சா? நாற்பது. த்ரீ ஹண்ட்ரடுக்கா?
இல்ல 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 ஹண்ட்ரட்க்கு.
ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரடுக்கு eighty nine. Yeah, good one.
ஏய், இது உனக்கே நியாயமா இருக்கா?
அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்கன்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு என்ன அர்த்தம்? ஏன் அதை அடிக்கடி எல்லாரும் சொல்றாங்க?
தம்பி, நான் சொன்ன மாதிரி சொல்லுடு பி, அப்படியே சொல்லு.
அவன் படுத்துக்கிட்டு சொல்லட்டும், உட்கார்ந்து சொல்லட்டும், நின்னு சொல்லட்டும், அர்த்தம் மட்டும் பண்ணி சொல்லு.
தெரியலையே, ஹெல்ப் பண்ண மாட்டாங்களோ ஒரு வேளை.
இல்ல, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி ஏன் அடியும் அண்ணன் தம்பி ஏன் சேர்க்கறாங்க? ஒருவேளை அடிச்சு சொல்லுவாங்க.
அதுதான், அடிச்சா ஹெல்ப் பண்ணுவான், அடிக்கலாம் ஹெல்ப் பண்ண மாட்டான், விட்டு போயினே இருப்பான்.
எந்த ஒரு விஷயம் நடக்கணும்னாலும் அவனை போட்டு நம்ம அடிக்கணும். செம்ம அடி அடிச்சாதான் அவன் நம்ம வந்து ஹெல்ப் பண்ணுவான், அப்படிதானே? அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்கன்னு சொல்றாங்க இல்லையா? அது என்ன அர்த்தம்? ஏன் அதை அடிக்கடி சொல்றாங்க? ஒரு அடிச்சாதான் எல்லாரும் கேட்பாங்களா, இல்ல எதுக்காக சொல்றாங்க?
அடி உதவாம அண்ணன் தம்பி உதவ மாட்டானா? ஐயோ, பெரிய கொஸ்டின், டிஃபிகல்ட்டா இருக்கு.
Good question.
Easy தானே, எல்லாரும் சொல்றது தானே. இது ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை சொல்லுங்க.
பேசினா எதுவுமே வேலை ஆகாதுன்னு.
சோ பேசினா யாருமே கேட்க மாட்டாங்க.
மாட்டாங்க.
சின்ன குழந்தைங்க கூட ஸ்கூல்ல அடிச்சு சொன்னாதான் கேக்குதுங்க.
சொன்னாதான் கேட்பாங்க.
சோ அது மாதிரி தான் பெரியவங்களும் அடிச்சு சொன்னாதான் கே எல்லாத்தையுமே நான் சொல்றேன்னா அப்புறம் நீ ஆ, ஆ, என்ன
எதா இருந்தாலும்
டென்ஷன் ஆகாதீங்க. Less tension more work, more work less tension.
அடிச்சு தாங்க சொல்லணும், எதா இருந்தாலும் அப்பதாங்க கேட்பாங்க. ஒரு வாட்டி சொல்லணும், கேட்கலன்னா அடிக்கணும். ஸோ அதனால தான் பேச்சு உதவாது, அடிதான் உதவும்.
நீங்க சொல்லுங்க தீபன்.
எந்த மேட்டரா இருந்தாலும் எந்த மேட்டரா இருந்தாலும்
மேட்ரா? இது இது- இது வேற மேட்ரு போல இருக்கு. ஆ,
ஐயோ ராமா, என்ன ஏன் இந்த மாதிரி கரிசன பசங்களோட எல்லாம் கூட்டி சேர வைக்கிற?
எந்த மேட்டரா இருந்தாலும் யாரும் பேசினாலும் கேட்க மாட்டாங்க. அ- அடிச்சா டக்குன்னு சொல்லிருவாங்க.
நீர் மங்கினி அமைச்சர் என்பதை மணிக்கு ஒரு முறை காட்டிக்கொண்டே இருக்கின்றாய்.
டக்குன்னு சொல்றாங்க. போலீஸே வந்து கூட்டி பிப்பாரி அடிச்சானா உடனே சொல்ல மாட்டாங்க, அடிச்சா நீங்க சொல்லுங்க மாரி.
அடிச்சா சொல்லுவாங்க. எனக்கு அண்ணன் தம்பிலாம் யாரும் இல்ல.
ஐயோ படுத்துறானே படுத்துறானே.
என்கிட்ட இந்த கேள்வி கேட்காத, அதானே செஞ்சிருவேன் அப்படின்றீங்களா?
இப்பவே கண்ணை கட்டுது.
கரெக்டா அடி அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்க. அச்சாதான் எல்லாம் இப்போ
அடிச்சாதான் எல்லாம் கேள்வி கேட்பாங்க. அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்கன்னு சொல்றாங்கல்ல பழமொழி.
ஆமா,
அதுக்கு என்னதான் அர்த்தம்?
என்ன சின்ன பழத்தனமா இருக்கு ராஸ்கல்.
எச்சி துப்பிட்டு தெருவில் திருப்பி இல்ல அடி உதவுற மாதிரி எதுக்காக சொல்றாங்க? அண்ணன் தம்பிக்கும் அடிக்க என்ன சம்பந்தம்? இல்ல அடிச்சாதான் கேட்பாங்களா? எதுக்காக சொல்றாங்க?
அடிச்சாதான் அவங்க அடங்குவாங்களே.
அடிச்சாதான் அடங்குவாங்களே. அவன் பொண்டாட்டிய பத்தி கேட்கல. இல்ல ஆவாதுன்னு வச்சுக்கிய.
Fact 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 fact.
சரி சொல்லு. ம்.
ஐயோ கொல்றீங்களா?
சரி சொல்றா தம்பி, என்ன பண்ணுவ நீ?
நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு தம்பி ஒருத்தங்கிறான், அவன் டெய்லி அடிப்பேன்.
ம். அடிச்சாதான் அவன் சொன்ன பேச்சு கேக்குறான்.
ஆமா.
இல்லைன்னா அவன் சொல்ற பேச்சு கேட்க மாட்டேன்றான்.
அடிக்கலன்னா நம்மள அடிக்கிறான் இழுத்து போட்டு.
இத முதல்ல சொல்ல வேண்டியதானே? இவ்வளவு நேரம் பேசலாம் வேஸ்டா போச்சுல.
அடிக்கிறான், என்னதான் பண்ண முடியும்? அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்கன்னு சொல்றாங்க இல்லையா? அதுக்கு என்ன அர்த்தம்? அது ஏன் அடிக்கடி எல்லாரும் சொல்றாங்க?
கேள்வி ஆடாது மூஞ்சு மொகரக்கட்டையும் பாரு.
இல்ல இப்ப அண்ணன் தம்பியா இருந்தா கூட வந்து சொல்லுவாங்க இது பண்ணாதடா அது பண்ணாதடான்ட்டு. அப்ப கூட ஏய் என்னடா நீ எப்படி சொல்ற அப்படின்னுவாங்க. இதை ஒரு அறை விட்டு பலான்ட்டு பண்ணாதடா அப்படின்னா ஆ சார் அப்படின்னு. இதுதான் அடி உதவுற மாதிரி.
இதுதான் உண்மையான அர்த்தமா?
இதுதான் உண்மையான அர்த்தம்.
ஐயோ எனக்கு தலை சுத்தி சுத்தி வருது.
உங்களுக்கு வந்து ஒரு சூப்பர் பவர் கிடைச்சிச்சு, ஓகேவா? சூப்பர் பவர் வச்சு நீங்க என்னெல்லாம் மாத்தணும்னு ஆசைப்படுறீங்க? சொசைட்டிக்கு என்னெல்லாம் மாத்திக்கணும், உங்களுக்கு என்னெல்லாம் மாத்திக்கணும்? நீங்க வந்து ஒரு ஃபிலிம் ஆக்டர் ஆகணும்னா எந்த மாதிரி ஆக்டர் ஆவீங்க? உங்களுக்கு பேர் பண்ணணும்னா எந்த ஹீரோயின் பேர் பண்ணணும்? ஃபர்ஸ்ட் ஆ
ஃபர்ஸ்ட் ஒண்ணு ஒண்ணா
யோசிக்கிறான் பா.
சொசைட்டிக்கு என்ன பண்ணுவீங்க? அது நீ எங்க பண்ண போற? அதான் நல்லா பண்றீங்க.
என்ன பண்ணுவேன்? சூப்பர் பவர் கிடைச்சிச்சா?
ஆமா, சூப்பர் பவர் கிடைச்சிருச்சு. என்னெல்லாம் பண்ணுவீங்க?
ரோட்ல எச்சி துப்புறவங்க வாயில எரிஞ்சு போறவங்க.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே.
ரோட்ல எச்சி துப்புறவங்க வாயெல்லாம் எரிஞ்சு போகணும். கொடூரமானவன்டா நீ. அதான் அன்னியன் படம் பார்த்த போல இருக்கு. ஓகே, ஆ எச்சி துப்புறவங்க வாய் எரிஞ்சு போகணும்.
போஸ்டர் ஒட்டுறவங்க
கையெல்லாம் எரிஞ்சு அப்படியே தொங்கணும்.
இதுக்கெல்லாம் என்னையா பாவம் பண்ணுச்சு?
ஏய் காஞ்சனா இஞ்சனா பார்த்து தொலைச்சியா நைட்டு? பா இந்த பையன் ஈவில் இட்டுப்பா. ஆ
குப்பை போடுறவங்க.
ஏ போதும்டா.
நம்ம ஊர்ல நீங்க மந்திரவாதி மாதிரி இந்த ஊர்ல இவங்க மந்திரவாதி போல் இருக்கு.
நீ படிக்கலாடா. உனக்கா என்ன பண்ணிப்ப?
எனக்கு நான் என்ன பண்ணிப்பேனா, எனக்கு ஒரு இன்விசிபிள் பவர் கிடைச்சா செம்மையா இருக்கும்.
நீ எதுக்கு கேக்குறேன்னு நல்லா புரியுது. இல்ல நீ எதுக்கு எனக்கு புரிஞ்சதுல அந்த பிள்ளைக்கும் புரிஞ்சிருச்சு. நீ எதுக்கு கேட்டது நல்லா புரியும், நீ எதெல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்படுறது எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. அது ரொம்ப தப்புடா தம்பி. ஓகே, இப்ப நீங்க சொல்லுங்க, அதே சூப்பர் பவர் உங்களுக்கு கிடைச்சிச்சு. சோ சொசைட்டிக்கு என்ன பண்ணுவீங்க?
புவர் பீப்புளே இல்லாத மாதிரி.
கையை ஆட்டக்கூடாதுன்னு உன்கிட்ட பல தடவை சொல்லியிருக்கேன் நான்.
அது பழகிடுச்சு.
ஆ சரி.
ஆ, ஏழைங்களே இல்லாத மாதிரி, ஒரு யாருக்குமே கஷ்டமே இல்லாம.
டக்கால்ட்டியா?
வந்து வீட்டுல இல்லாம அப்பா அம்மா துரத்தி விட்டு ரோட்ல எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஆர்ஃபனேஜ்ல கொண்டு போய் கரெக்டா ஜாயின் பண்ணிட்டாங்க. அந்த அப்பா அம்மா அனுப்பிச்சு விட்டாங்கல்ல, அந்த பசங்களை என்ன பண்ணுவீங்க?
அவங்கள வந்து நல்லா வச்சு- உட்கார வச்சு மொக்க வேண்டியது.
சின்ன பழத்தனமா இருக்கிற ராஸ்கல், ரொம்ப அதிக பிரச்சனை போய்
கரிச்சு மக்குவாங்களாம், நல்லா மக்கு மக்கு மக்குவாங்களாம். சரி, அப்புறம் வேற என்ன பண்ணுவீங்க?
ஆ, எனக்கு தானே அவ்வளவுதான்.
இன்னும் சொசைட்டி சொசைட்டி போகாதுங்க, அது எக்கேடு கேட்டா எனக்கு என்ன வந்து.
சொசைட்டிக்கு போதும். அடுத்து எனக்கு ஆ, எனக்கு வந்து
ஆ உனக்கு உனக்கு பார்பி கேர்ள் மாதிரி ட்ரெஸ் போடணும்.
அதேதான், அதேதான். ஆனா நிறைய ட்ரெஸ்ஸிங் ஐட்டமா வாங்கிப்பேன் நிறைய, அவ்வளவுதான்.
அதான் வந்துட்டேன்.
இந்த தெண்ட சோறுகளுக்கு இப்படி செலவு பண்ணி துணி கேக்குதா என்ன?
தெரியுமா, வந்தோடனே ஷாப்பிங் பைத்தியம் தானே நான் கண்டுபிடிச்சேன். அம்மா என்னம்மா கத்திலாம் வச்சிருக்க?
அதுவா, அடுத்து உங்களை கொல்றதுக்கு தான்.
இல்ல, இந்த கேள்வி இதோட முடிச்சிரு நான் அடுத்தது. சரி சொல்லுங்க, உங்களுக்கு வேற என்னெல்லாம் பண்ணிப்பீங்க?
எனக்கு ம், அவ்வளவுதான், ஒண்ணுமே இல்லை, நிறைய காசு வேணும், அவ்வளவுதான். பேங்க்ல போய் கொள்ளடிச்சிருவேன் இன்விசிபிள் பவர் கிடைச்சா.
சரி. ம்
அதான்.
இதுக்கு மட்டும் எதுவும் சொல்லாதீங்க.
இதுக்கு என்ன சொல்றது?
அவங்க என்ன கலாய்க்க மாட்டாங்க.
கொள்ளடி
கலாய்க்க மாட்டீங்களா?
ஆமா, கலக்க மாட்டோம் நாங்க. காபி கலக்க வந்துக்கிறோம் நாங்க, கலக்க ஆ சரி, வேற என்னெல்லாம் பண்ணுவீங்க?
கலாய்க்க. அடுத்து அவ்வளவுதான்.
சரி, ஆ, நீங்க வந்து இப்போ ஒரு ஹீரோயின் ஆகணும் ஆசைப்படுவீங்க, எந்த ஹீரோயின் மாதிரி ஆயிடுவீங்க?
அதெல்லாம் நானே ஒரு ஹீரோயின் தான், அதனால நான் ஏன் மத்தவங்க மாதிரி ஆகணும்?
ஆஹா. டேய்,
இந்த கல்ல கொண்டு நர்றா, நான் இங்க நடந்தது எல்லாத்தையும் மறக்கணும் முதல்ல. சரி, எந்த ஹீரோ பேர் பண்ணா நல்லா இருக்கும்? யாரு? தனுஷு சிம்புவா? சரி, ஓகே. இந்த படத்துல வந்து சிம்பு இருக்கிற மாதிரி ஆ, எனக்கு வந்து ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கணும் அப்படின்னு. வீட்டுக்கு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேசு.
டிவி விண்ணை தாண்டி வருவாயா?
இந்த உலகத்துல இருக்க எல்லா பொண்ணுங்களையும் நான் தங்கச்சியா ஏத்துக்கிறேன், இனிமே உன்னை தவிர.
தாண்டி வருவாயா? இந்த பொண்ணு ஆரம்பத்துல இருந்து அப்படிதான் பேசிட்டு இருக்கு. ஓகே பா, அங்க போட்டு வா. அக்கா சொல்லுங்க, நீங்க சூப்பர் பவர்
கிடைச்சதுன்னா நான் காட் ரோல் ப்ளே பண்ணுவேன். லைக் காட் காட் கடவுள் மாதிரி.
கோவா போறீங்களா?
டேய், இத யார்கிட்டயும் சொல்லிடாத.
லைக் எல்லாரும் யாராவது வந்து தப்பு பண்ணாங்கன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு அப்பப்போ
இந்த இவங்களாம் நிப்பாங்களே, இப்படி நிப்பாங்களே, இந்த இதெல்லாம் எடுத்து குத்துவாங்களே, ஐயோ ரம்யா கிருஷ்ணன்
அந்த மாதிரி வச்சுக்கோங்க.
ஃபுல் மேக்கப் அதான் தெரியுமே, நீ கேட்டதே அதுக்கு தானே.
ஏய், you see that? உன்னை பார்த்து நிலா வெக்கத்துல ஒளிஞ்சுக்கிச்சு.
அண்ட் எப்படின்னா வந்துட்டு அவங்க ஏதாவது தப்பு பண்றாங்கன்னா அவங்களுக்கு உடனே
சரி, காட்னா என்ன காடா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
ஏஞ்சல், லைக் ஏஞ்சல் டைப்.
இல்ல, எனக்கு உங்களை பார்த்தா டக்குன்னு விநாயகர் மாதிரி தோணுச்சா? வேணாமா? சரி சரி.
ஏமா நீ தான் பேசுறியா?
இப்படி பண்றீங்களேம்மா, நீங்களே சொல்றீங்களே. ஏஞ்சல் காடா? புதுசு, ரொம்ப புதுசு. ஏஞ்சல் காடு.
ஏய் தம்பி, எதுக்கு அதெல்லாம் பேசுற?
ஏஞ்சல் காடு
காட் தான், ஆனா பாக்குறதுக்கு ஏஞ்சல் மாதிரி.
இன்னொரு தடவை சொல்லு.
பார்க்கறதுக்கு ஏஞ்சல் மாதிரி.
ஆனா ஏஞ்சல் கிடையாது.
ஏஞ்சல் கிடையாது. அது அது எனக்கு நல்லா தெரியும். ஏஞ்சல் கிடையவே கிடையாது. பழைய ஊஞ்சல் வேணா ஒன்று வாங்கி தரேன், ஏஞ்சல் கிடையாது. சரி ஓகே, சொசைட்டிக்கு பண்ணி முடிச்சிட்டீங்க. நீங்க வந்து இப்ப இந்த ஹீரோயின் ஓகேங்களா? எந்த ஹீரோயினா இருக்கணும்?
ம் ஐஸ்வர்யா ராய்.
ஐயோ நிமிஷம் தாங்க.
இல்ல வாயால சொல்றது தானே.
லைக் பிரியங்கா சோப்ரா.
ஓ, அவங்க ரொம்ப கம்மி.
ஆமா.
ஐஸ்வர்யா ரொம்ப அதிகம், பிரியங்கா சோப்ரா ரொம்ப கம்மி.
இல்ல இல்ல, ஐஸ்வர்யா ராய் அதிகம் தான். பட் அதுக்கு எனக்கு ரொம்ப அதிகம் தெரியும். சோ பிரியங்கா சோப்ரா.
அது அதிகம்னு தெரியல. சோ கொடுமையே. யோ உன்னை கொல்லுமையா. சரி ஓகே, இப்ப கடைசியா வந்து உங்களுக்கு பேர் பண்ற அந்த கரெக்டான பேர்னா யார் சொல்லுவீங்க?
மைக்கேல் ஜாக்சன் உயிரோட இருந்தா பேர் பண்ணிருக்கேன்.
என்னடா?
அதனாலதான் செத்துட்டான் அந்த மனுஷன். வேற வேற யாராவது செத்தவங்களே சொல்லுங்க.
ஆம், ம், ஆ, தெரியலையே.
ம் சரி, உயிரோட இருக்கிறதே சொல்லுமா.
எனக்கு எல்லாருமே பிடிக்குமே.
ஏம்மா இது வேற ஃபீலிங்கா இருக்குமா? இப்படி ஃபீல் பண்ணக்கூடாது. உங்களுக்கு வந்து ஒரு சூப்பர் பவர் கிடைச்சிருச்சு.
ஓகே.
ஸோ சமுதாயத்துல என்னெல்லாம் மாறணும்னு ஆசைப்படுறீங்க? இல்ல உங்களுக்கு என்னெல்லாம் மாறணும்னு ஆசைப்படுறீங்க?
சமுதாயத்தை பத்தி நான் கவலைப்படல.
அதான் சமுதாயம் எனக்கு என்ன பண்ணிச்சு, நான் சமுதாயத்துக்கு பண்றதுக்கு.
உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி உண்மையை சொல்றாங்க.
உங்களுக்கு என்னெல்லாம் மாறணும்னு ஆசைப்படுறீங்க?
எனக்கு வந்து லைஃப் ஸ்டைல் மாறணும்.
வீட்டுல மொதல்.
வீட்லயா?
ஆ
வீட்ல எதுவும் இல்ல.
வீட்டுல எதுவும் இல்ல. வீட்டுலலாம் அப்படியே இருக்கட்டும், எல்லாம் நல்லா தான் இருக்காங்க.
அப்படியே இருக்காங்க, அவங்க நல்லா தான் இருக்காங்க.
ஆ
நான் மட்டும் மாறணும்.
சல்லி பையன் ஒரே நேரத்துல பழைய சொத்தையும் திம்பா, சுடு சொத்தையும் திம்பா.
என்ன மாறணும்?
நான் ஒரு பணக்காரனா ஆகணும், கார் வாங்கணும், Audi car.
ஆ கார் வாங்கணும். என்ன கார் வாங்கணும்? Audi car. ஆ அப்புறம் நல்லா செட்டில் ஆகணும்.
அதான் செட்டில் ஆகணும்.
கேர்ள் ஃப்ரெண்ட் அந்த மாதிரி இருக்கணும்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஆ
டேய் டேய், உன்னை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன்டா.
சினிமா இண்டஸ்ட்ரி என்ன
சினிமா இன்ட்ரெஸ்ட், சினிமா இன்ட்ரெஸ்ட்லாம் நமக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவங்க எப்படின்னா போயிட்டு போகுது.
இன்ட்ரெஸ்ட் எப்படியா போட்டு போறாங்க. எனக்கு என்ன நானே வேதனையேன்னு வந்து உட்காந்துருக்கேன். நீ வேற. சரி, இந்த ஹீரோயின் மாதிரி எனக்கு ஒரு பொண்ணு வேணும் அப்படின்னா
நயன்தாரா.
அந்த ஆள் வந்தா என்ன பாக்கலன்னு சொல்லிடு.
யாருக்கிட்ட?
நயன்தாரா.
சினிமா இண்டஸ்ட்ரியே இன்ட்ரெஸ்ட்னு சொல்லிட்டு நயன்தாரா மட்டும் டான்னு பதில்.
இல்லை, நயன்தாரா மட்டும் இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் அதிகம்.
இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் அதிகம்.
அவ வந்தாளா? எவ?
ஆமா வரணும்ல, இந்த இடத்துல இருந்து அங்கதானே இருக்கணும். அப்புறம் பையன் மாதிரி ஆயிரும். இப்ப வந்து சொல்ற வாக்கியத்தை வந்து அப்படியே நீங்க திருப்பி சொல்லணும், ஓகேவா? கோடு போட்ட வீடு.
கோடு போட்ட வீடு.
இரு ஃபுல்லா சொல்லி முடிச்ச பிறகு சொல்லு. கோடு போட்ட வீடு, கோலம் போட்ட வீடு, கோபால் வீடு, வேப்ப மரத்து வீடு, வேணுகோபால் வீடு.
ரொம்ப கஷ்டமா இருக்கு.
விட்டு வேணா தட்டுமா?
ஆ, கோடு போட்ட வீடு, கோலம் போட்ட வீடு, கோபால் வீடு.
கோடு போட்ட இரு, ரொம்ப ஈஸியா இருக்கும். ம் கோ அதான் கெட்ட வார்த்தையா? மித்ததெல்லாம் நல்லா சொல்ற, இது என்ன கெட்ட வார்த்தையா? கோ அப்படின்றிய. கோடு போட்ட வீடு, கோ ஐயோ என்னையும் கன்ஃபியூஸ் பண்றானே. கோடு போட்ட வீடு, கோலம் போட்ட வீடு, கோபால் வீடு, வேப்ப மரத்து வீடு, வேணுகோபால் வீடு.
ஓகே. கோடு போட்ட வீடு, கோலம் போட்ட வீடு, கோபால வீடு.
ம் ம் யோ யோ வா, அப்படியே வர, அப்பதான் வர ஃப்ளோல வர.
வேப்ப மர வீடு.
ஆ. புளியங்க மர வீடு.
வேணுகோபால்.
மாங்காய் மரம் வீடு.
வேணுகோபால் வீடு.
வேணுகோபால் வீடு. யோ யோ யோ, அஞ்சு சேர்த்து சொல்லியா பாப்பா. ம்.
கோடு போட்ட வீடு, கோலம் போட்ட வீடு, கோபால வீடு, வேப்ப மர வீடு, கோபால் வீடு.
ஆ. ம். கோபால கோடு போட்ட வீடு, கோலம் போட்ட வீடு, கோபால் வீடு, வேப்ப மரத்து வீடு, வேணுகோபால் வீடு.
கோடு போட்ட வீடு, கோலம் போட்ட வீடு, வேப்ப மரத்து வீடு.
ம், கோபால் எங்க போனா? செத்து போயிட்டானா? செத்துட்டானா? கோபால் எங்க போனா?
Okay, again.
ஓ, அகைன் வேற.
ஆ, அவனுக்கு ரெண்டு சான்ஸ் கொடுத்து. ஓகே, கோடு போட்ட வீடு, கோலம் போட்ட வீடு, கோபால வீடு, வேப்ப மரத்து வீடு, வேணுகோபால் வீடு.
சூப்பர். கோடு போட்ட வீடு, கோலம் போட்ட வீடு, கோபால் வீடு, வேப்ப மரத்து வீடு, வேணுகோபால் வீடு.
உங்களுக்கு வந்து எனக்கு வர மாட்டேங்குது. கோலம் போட்ட வீடு ஃபர்ஸ்ட், ரெண்டாவது
கோடு போட்ட வீடு ஃபர்ஸ்ட், ரெண்டாவது கோலம், மூணாவது கோபால், அப்புறம் வேப்ப மரம், அப்புறம் வேணுகோபால்.
ஃபர்ஸ்ட் கோடு போட்ட வீடு, கோலம் போட்ட வீடு, வேப்பம் போட்ட வீடு, கோபால் கோபால் பட்டு.
ஆ. ஆ. கோபால் கோபால் ஆ, கோபால் பட்டு வீடு. ஐயோ, கோபாலோட வீடுங்க. கோபாலுக்காக பட்டு போனவரு.
கோடு போட்ட வீடு, கோபால் வீடு,
ஆ. கோலம் போட்ட வீடு,
கோடு போட்ட வீடு, கோலம்
கோடு போட்ட வீடு, கோலம் போட்ட வீடு,
ஓட்டு போட்ட வீடு, மாடி வீடு, காய போட்டிருந்தாங்க, வடவம் காய போட்டிருந்தாங்க. சும்மா சொல்லுமா, என்ன பார்த்தா அவ்வளவு சிரிப்பாவா இருக்கு.
இல்ல, சத்தியமா வரல எனக்கு.
ட்ரை ட்ரை தானே.
கோடு போட்ட வீடு, கோலம் போட்ட வீடு, கோபால வீடு,
வேப்ப மரத்து வீடு, வேணுகோபால் வீடு.
வேப்ப மரத்து வீடு, வேணுகோபால்.
ஆ, சொல்லுங்க பாப்பா.
கோடு போட்ட வீடு, கோலம் போட்ட வீடு, கோபால வீடு, வேப்ப மரம் வீடு, அப்புறம் என்னது, வேணுகோபால் வீடு. அந்த பேர்லாம் எனக்கு
அதானே வேணுகோபால் பேர் தாங்க எனக்கு தெரியாது. ஜெயம் ரவி கேளுங்க, ஜமுக்கினி ஜமுக்கினின்னு கரெக்டா சொல்லுவான். இது மட்டும் கோடு போட்ட வீடு, கோலம் போட்ட வீடு, கோபால வீடு, வேப்ப மரத்து வீடு, வேணுகோபால் வீடு.
கோலம் போட்ட வீடு,
ஆரம்பமே வா.
கோடு போட்ட வீடு, கோலம் போட்ட வீடு, கோபால் வீடு.
ம், கடன் கொடுத்தேன் தரல அவன். கோபால் இங்க வெளில போயிருந்தான். கோடு போட்ட வீடு, கோலம் போட்ட வீடு, கோபால் வீடு, வேப்ப மரத்து வீடு, வேணுகோபால் வீடு.
கோலம் கோபால் வீடு, வேப்ப மரத்து வேணுகோபால் வீடு, வேணுகோபால் வீடு.
என்னடா வேணு வித்த வேற வித்தன்ற, எந்த வேலைடா வித்த? நான் சொல்ற வாக்கியத்தை நீங்க அப்படியே சொல்லணும். கோடு போட்ட வீடு, கோலம் போட்ட வீடு, கோபால் வீடு, வேப்ப மரத்து வீடு, வேணுகோபால் வீடு.
கோடு போட்ட வீடு, கோலம் போட்ட வீடு, வேப்ப மரத்து வீடு, கோபால வீடு, வேப்ப மரத்து வீடு,
கோபால் எங்க போனா? வேணுகோபால் வீடு.
வேணுகோபால் வீடு.
ம், சொல்லுங்க.
கோடு போட்ட வீடு, கோலம் போட்ட வீடு, கோபால வீடு, வேப்ப மரத்து வீடு, வேணுகோபால் வீடு.
கோடு போட்ட வீடு, ரோடு போட்ட வீடு.
ரோடு போட்ட வீடு. ஏன் ரோடு போடணும்பா?
கோடு போட்ட வீடு, கோடு போட்ட வீடு, கோலம் போட்ட வீடு, கோபால வீடு, வேணுகோபால் வீடு, வேப்ப மரத்து
பள்ளமாவா இருக்குது எங்க? வேப்ப மரம் தான் முன்னாடி வரும். வேணுகோபால் அப்புறம் வருவான்.
கோடு போட்ட வீடு, கோலம் போட்ட வீடு, வேணுகோ
டென்ஷன் ஆகக்கூடாது. நீங்க
சொன்னாதானே சொல்றது, சொல்லுங்க திருப்பி.
இல்லைன்னா அப்படி கோடு போட்ட வீடு, கோலம் போட்ட வீடு, கோபால வீடு, வேப்ப மரத்து வீடு, வேணுகோபால் வீடு.
என்ன வீடு?
நான் கூடு நான் கூடு நான் கூடுன்னு உனக்கு இப்போ. கோடு போட்ட வீடு, கோலம் போட்ட வீடு, கோபாலி வீடு, வேப்ப மரத்து வீடு, வேணுகோபால் வீடு.
ம் ம் கோடு போட்ட வீடு, கோலம் போட்ட வீடு, கோபால் வீடு, வேப்ப மரத்து வீடு, அப்புறம் நான் வீடு, இன்னொரு வீடு ஏதோ சொன்னீங்களே, சின்ன வீடா?
ம் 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 இன்னொரு சின்ன வீடு.
நான் வச்சுக்கிறேன், கவலைப்படாதீங்க.
ரெண்டு ரெண்டு வச்சு. அதான் நீ தான் நீ நாலு சின்ன வீடு வச்சிருப்ப நீ.
கல்யாணம் ஆகட்டும் வச்சுக்கலாம்.
இப்பவே நீ நாலு வச்சிருப்ப கல்யாணத்துக்கு முன்னாடியே.
ஐயோ அப்படிலாம் கிடையாது.
ஆ கரெக்டா சொல்லுங்க. வேணுகோபால் வீடு லாஸ்டா.
வேணு ஆ வேணுகோபால் வீடு, அவ்வளோதான்.
ஆ சொல்லு மறுபடியும் முதல்ல நீ ஜிஎஸ்.
மறுபடியுமா? கோடு போட்ட வீடு, கோலம் போட்ட வீடு, கோபால் வீடு, அப்புறம் வேப்ப மரத்து வீடு, வேணுகோபால் வீடு.
ம் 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 கோபால் ஏதோ தெரிஞ்ச பையன் போல இருக்கு. கோபால் வீடு பக்கத்துல இருக்குல்ல அந்த ஆன்டி, மாவுக்கடை ஆன்டி, நம்ம ஃப்ரெண்டு அப்படின்னு. நீங்க சொல்லுங்க ஜி.
தயவு செஞ்சு கேட்டுறாதீங்க, எனக்கு வராது.
அதேதான். ட்ரை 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 மித்த கேட்ரினா கைஃப் மட்டும் ட்ரையா பண்ண நீங்க அப்படின்னு நீங்க சொல்லுங்க.
கோடு போட்ட வீடு, கோலம் போட்ட வீடு, வேப்ப மரம், என்ன ஆ சரி, கோபால
ம் ம் கோபால் எங்க போனான்? செத்துட்டானா? ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா அவனுக்கு? ஆ வெளில போயிருக்கான் போல இருக்கு.
வெளில போயிருக்கான் போல.
அதனாலதான் நாங்க விட்டோம். வேணுகோபால சேர்ப்போம் கடைசியா. அவங்க பையன் தானே. ஆ
கோடு போட்ட வீடு, கோலம் போட்ட வீடு, கோபால வீடு, வேப்ப மர வீடு, வேப்ப மரத்து வீடு, அப்புறம் என்ன சொன்னீங்க?
ம் ம் வேப்ப மரத்து வீடு, ம் வேணுகோபால் வீடு.
வேணுகோபால் வீடு.
சொல்லுங்க இன்னொரு தடவை கரெக்டா.
கோடு போட்ட வீடு, என்ன ரோடு போட்ட.
ஆ கோடு போட்ட வீடு, ரோடு போட்ட வீடு, எங்க அப்பா போட்ட வீடு. கோடு போட்ட வீடு, கோலம் போட்ட வீடு, கோபால் வீடு, வேப்ப மரத்து வீடு, வேணுகோபால் வீடு.
கோடு போட்ட வீடு, கோலம் போட்ட வீடு, கோபால வீடு,
ம் கோலம் கோலம். ம் அதான் கோபால் வீடு, வேப்ப மரத்து வீடு, வேணுகோபால் வீடு.
வேப்ப மரத்து வீடு, வேணுகோபால் வீடு.
ம் அதை அப்படியே சொல்லுங்க.
கோடு போட்ட வீடு, கோலம் போட்ட வீடு, கோபால வீடு, வேப்ப மரத்து வீடு, வேணுகோபால் வீடு.
சூப்பர் ஜி. ஆ என்ன கேள்விப்பட்டியே?
கோடு போட்ட வீடு வாயில வராதுண்ணா.
ட்ரை பண்ணுங்க.
கோடு போட்ட வீடு, கோலம் போட்ட வீடு, கோபால் வீடு, வேப்ப மரத்து வீடு, வேணுகோபால் வீடு.
ம் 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 சூப்பர். கோடு போட்ட வீடு, கோலம் போட்ட வீடு, கோபால் வீடு, வேப்ப மரத்து வீடு, வேணுகோபால் வீடு. இல்ல பொறுமையா சொல்லட்டும்.
ஆ கோடு போட்ட வீடு, கோபால வேப்ப மரத்து வீடு,
கோடு போட்ட வீடு, ம் கோலம் போட்ட வீடு, கோபால் வீடு, வேப்ப மரத்து வீடு, வேணுகோபால் வீடு.
கோலம் போட்ட வீடு. சரி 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 சொல்றேன் சொல்றேன்.
ஐயோ முதல்ல கோடு கோடு. ஆ ஆ ம் ம் சூப்பர்.
கோடு போட்ட வீடு, கோலம் போட்ட வீடு, கோபால வீடு, வேப்ப மர வீடு, வேணுகோபால்.
கோடு போட்ட வீடு, கோலம் போட்ட வீடு, கோபால வீடு, வேப்ப மரத்து வீடு, வேணுகோபால் வீடு.
கோடு போட்ட வீடு, கோலம் போட்ட வீடு, கோபாலன் வீடு, வேணுகோபால் வீடு, வேப்ப மரத்து வீடு, வேணுகோபால் வீடு.
ஆ ஆ ஆ ஆ வேப்ப மரத்து வீடு, வேணுகோபால் வீடு. ஆ அப்படியே சொல்லுங்க.
கோடு போட்ட வீடு, கோலம் போட்ட வீடு, கோபால் வீடு, வேணு போட்ட வீடு,
ஆ வேணு ஏயா போடுறாரு வீட்டை? வேப்ப மரத்து வீடு, வேணுகோபால் வீடு.
வேப்ப மரத்து வீடு, வேணுகோபால் வீடு.
ஆ கரெக்டா லாஸ்ட் டைம்.
கோடு போட்ட வீடு, கோலம் போட்ட வீடு, கோபால வீடு,
கோடு போட்ட வீடு, கோ ஆ ம்
வேணு போட்ட வீடு.
வேணும் ஏயா போடணும்? ஸோ இவ்வளோ நேரம் செம்ம ஜாலியாக செம்ம ஃபன்னாக போயிட்டு இருந்த நம்ம ஆணியை போடுங்க நான் ஷோவோட எண்ணுக்கே வந்துட்டோம். அண்ட் இந்த ஆஃப் அன் அவர் எப்படி போச்சுன்னே தெரில அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணுறது எங்கள் காதில் பளீர்னு கேட்குது. அண்ட் இதே மாதிரியே அடுத்த வாரமும் உங்களுக்காக ஒரு சூப்பரான என்டர்டெயின்மெண்ட் காத்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணுங்க. அண்ட் இந்த ஷோ ஆணியை போடுங்க வேணாம். இப்போ உங்கள்கிட்ட டாட்டா டேக் கேர் பப்பாய் சொல்லிக்கிறது நான் உங்க சித்து பாய். உருதுல நான் வந்து பேசுங்க தைரியமா சொல்றதுக்கு எப்படி சொல்லணும்? ஏ பாத் கரோடா. ஆமா ஆமா, அவங்க எல்லாம் வரலமா. அவங்க ஆக்ஷன் சொன்ன பிறகுதான் அவங்க இருப்பாங்க. அந்த பெரிய டான்சர் மைக்கேல் ஜாக்சன் அக்கா பையன் மாதிரி இருப்பாரு. சும்மா இரு.
முதல்ல பணத்தை இது பண்ணுவோம்.
முதல்ல ஏன் போய் மாத்துறீங்க? நீ போய் பேசு.
தமிழ்ல சொல்ல
த- தமிழ்லயே சொல்லுதா? தமிழ்ல சொல்லு. கட் அடிச்சுட்டு இங்க வந்தேன். அப்படி உண்மையை பேசி பழகம் ஏன் தீபக்கு? ஏன் அப்படி இருக்க? பேர் மட்டும் தீபக்குன்னு வச்சிருக்க. இந்த ஃபுல்லா சொன்னீங்கன்னா அவ்வளவுதான். நீ- நீயும் யூக்கு என்ன சொல்றது தெரியலையே.
அதுவும் கேட்டது.
குடும்ப தொலைக்காட்சி வேற மாத்தி விட்டு போயிடாத. சனிக்கிழமை இரவு ஏழு. ஐயோ மைக்கு கீழே வச்சுட்டான். உங்க பேரு?
என் பேர் அஜித்.
நானும் தான் விஜய். அப்போ மதனிட்ட நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணலாம். மதனி வந்து நான் வந்து உங்களுக்கு ஒரு பழனி கேட்பேன். பழனி கேட்பேன், வருது. ஒரு பழமொழி கேட்பேன்.
பஞ்சர் இல்லைனாலும் ஓட்டின்னு போகலாம்.
பஞ்சர் இல்லைனாலும் ஓட்டின்னு போலாம்.
ஓட்டின்னு போகலாம்.
நல்ல வேலை, ஈஸியா தான் இருக்கும்.
Aaniye Pudunga Venam.